ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் சுகபிரம்மர் அருளிய துல்லிய ஆசினூல். 8/2/2024 வியாழக்கிழமை. மா தரும வழிகளை காட்டி மக்களிடை ஞானம் அருள பூதளத்தில் அவதாரம் எடுத்த பிரணவ குடில் அரங்க ஞானியே ஞானியே உன் பெருமை கூறி நாட்டிடுவேன் துல்லிய ஆசி இனிமைப்பட சோபகிருது கழை திங்கள் இருபான திகதி குருவாரம். சோபகிருது வருடம் தை மாதம் 25ஆம் நாள் 8/2/2024 வியாழக்கிழமை. வாரம் அதில் சுகபிரம்மர் யானும் வழங்குவேன் உலக நலம் பெற ஆரவாரமின்றி அமைதிப்பட ஆன்மீக ஞான பாதை அமைத்து அமைத்துமே உலக மாற்றம் நிகழ்த்த ஆறுமுக கடவுளை வணங்கிட நேமமுடன் சரவண ஜோதி ஏற்றி நிலமதனில் பசிப்பிணி விரட்டும் விரட்டும் அன்னதானம் துவக்கி வேலவன் தானும் இறங்கி அருள அறம் கூட்டி வளர்த்து வருக அன்னதனால் கலியுக மக்கள் மக்கள் ஞானம் தேடி அலையா மகான் அரங்கன் வழியில் ஆக்கமுடன் அணுகி வந்துமே ஆறுமுகனார் மகாமந்திர தீட்சை தீட்சை ஏற்று வணங்கி தெரிவிக்க குருவே என தீட்சை வழி ஜப தபங்களுடன் திடம் தரும் அன்னதான சேவை சேவை ஏற்று தொடங்கி செப்பிட இயன்ற வண்ணம் தருமம் அவனியில் கருத்தாக செய்திட அன்னமகா தயவின் வழி வழிதனில் பரோபகார பலம் வளர்ந்து சமத்துவ சமதர்ம தெளிவுகள் யாவருக்கும் கூடி திடமாகி தேசிக நாசியாலே ஆசியாலே அவரவர் வினைகள் அகன்று மேவி உலக மாற்றம் ஆசியாலே அரங்கன் அவதாரத்தாலே ஆறுமுகன் வெளிப்பாட மாற்றம் மாற்றம் மக்களிடை ஞானமாகி மரணம் மறுமை கடந்து ஆற்றல் பட ஞான தலைமை அமைந்து ஞான ஆட்சி மலரும் துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.